Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மலபார் குழுமம் பசிஇல்லாத உலகம் திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறது. ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி ஓராயிரம் உணவு பாக்கெட்டுகளை விநியோகம் செய்கிறது. தற்போது அமல்படுத்தப்பட்டு வரும் பசியில் வாடும் ஏழைகளுக்கு சத்தான தினசரி உணவை வழங்கும் மலபார் குழுமத்தின் பசிஇல்லாத உலகம் என்ற கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டமானது அதிக அளவிலான மக்களையும் நகரங்களையும் உள்ளடக்கும் வகையில் விரிவாக்கப்பட உள்ளது. தற்போது ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான வளர்ச்சி இலக்கு இரண்டிலிருந்து பூஜ்ஜியத்திற்கு கொண்டு பட்டினியில் வாடுவோர் யாருமில்லை என்ற இலக்கிற்கு ஆதரவளிக்கும் விதத்தில் தொடங்கப்பட்ட இந்த லட்சிய திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஓராயிரம் உணவு பாக்கெட்டுகள் தினமும் விநியோகம் செய்யப்படுகின்றது. விரிவாக்கம் செய்வதின் ஒரு பகுதியாக ஐம்பத்தி ஓராயிரம் உணவு பாக்கெட்டுகள் இனி விநியோகிக்கப்படும். மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டலம் சார்பாக துவக்க விழாவானது சென்னை அண்ணா நகர் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் கிளையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு இ. பத்மநாபன் அவர்கள், மதிப்பிற்குரிய முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் மதிப்பிற்குரிய சென்னை அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுடன் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் திரு யாசர் மற்றும் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் திரு அமீர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். தற்போது வளைகுடா நாடுகளில் உள்ள சில மையங்களிலும் யூனியன் பிரதேசங்கள் உட்பட பதினாறு மாநிலங்களில் அமைந்துள்ள முப்பத்தி ஏழு நகரங்களிலும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக இந்த திட்டம் இப்போது பதினாறு மாநிலங்களில் உள்ள எழுபது நகரங்களுக்கு விரிவுபடுத்தப்படும். மேலும் உலகின் மிகப்பெரிய அளவிலான தங்க சுரங்கத்திற்கு பெயர் பெற்ற ஆப்பிரிக்க நாடான ஜாம்பியாவில் பள்ளி குழந்தைகளுக்கும் இதே திட்டத்தை தொடங்க உள்ளது. ஒரு நாளைக்கு குறைந்தது ஒருவேளை உணவை பெற போராடும் ஏராளமான மக்கள் நம்மை சுற்றி இன்னும் உள்ளனர். நம் உலகத்திலிருந்து பசியை அகற்ற கடுமையாக உழைக்கும் அரசாங்கங்களுக்கும் முகமைகளுக்கும் ஒரு சிறிய உதவியாக இந்த திட்டத்தை நாங்கள் துவங்கினோம் என்று எம் பி அகமது அவர்கள் கூறினார். இது தவிர மலபார் குழுமம் பிற சமூக நலன் மற்றும் மருத்துவ பராமரிப்பிற்கான நிதி உதவி, மாணவிகளுக்கு கல்வி ஆதரவு மற்றும் வீடு கட்டுமானத்திற்கான பகுதி ஆதரவு போன்ற தொண்டு நடவடிக்கைகளும் தீவிரமாக உள்ளது. மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் உட்பட தன்னுடைய நிறுவனங்களிலிருந்து கிடைக்கும் லாபத்தில் ஐந்து விழுக்காட்டினை குழுமம் சமூக நலப்பணிகளுக்காக ஒரு கூட்டாண்மை சமூக பொறுப்பு நிதியாக ஒதுக்குகிறது. இதுபோன்ற சமூக நலத்திட்டங்களுக்காக இந்த குழுமம் ஏற்கனவே ரூபாய் இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி செலவிடப்பட்டுள்ளது.